அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வரலாற்று தொடர். ஒரு சமயம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபாக்களுடன் காபாவினுள் தொழுது கொண்டிருந்த போது அந்த நேரத்தில் தான் மக்கத்து காபிர்கள் ஒரு ஒட்டகத்தை பலி கொடுத்திருந்தார்கள். அறுக்கப்பட்ட அந்த ஒட்டகத்தின் மலம் மற்றும் குடலை பார்த்த அபூ ஜஹல் என்பவனுக்கு ஒரு வித்தியாசமான திட்டம் உருவானது. தனது திட்டத்தை தனது நெருங்கிய தோழரான மனிதகுலம் அருவருக்கத்தக்க இழிப்பிறவியான உக்பா பின் முஐத் என்பவனிடம் அபூ ஜஹல் தெரிவித்தான். அபூ ஜஹலின் திட்டத்தை நிறைவேற்ற துள்ளி குதித்து எழுந்த உக்பா பின் முஐத் அறுக்கப்பட்ட அந்த ஒட்டகத்தின் ரத்தம் தோய்ந்த மலத்துடன் கூடிய அந்த குடலை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரம் தாழ்த்தி தனது இறைவனை தொழுது கொண்டிருந்த பொழுது கழுத்திலேயே அந்த குடலை தூக்கி வந்து போட்டான். உக்பாவின் இந்த செய்கை அங்கிருந்த மற்ற ஏனைய காபிர்களுக்கு சிரிப்பையும் ஏளனத்தையும் மூட்டியது. அந்த நேரத்தில் தனது வீட்டில் இருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த செய்தி எட்டியதுதான் தாமதம். காபாவை நோக்கி விரைவாக ஓடி வந்தார்கள். தனது தந்தையின் மீது போடப்பட்டிருந்த அந்த மலம் தோய்ந்த ஒட்டக குடலை தனது பிஞ்சு விரல்களால் அப்புறப்படுத்தினார்கள். தனது தந்தையின் முதுகையும் சுத்தம் செய்து விட்டார்கள். இந்த ஈனச் செயலை செய்த அந்த குறைஷிகளை பார்த்து கோபமான வார்த்தைகளால் வசை வீசி பாடினார்கள். பின் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தொழுகையை நிறைவேற்றி முடிந்தவுடன் தன்னை படைத்த வல்லோனிடம் இரு கரம் ஏந்தி பிரார்த்திக்க ஆரம்பித்தார்கள். யா அல்லாஹ், இந்த ஈனச் செயலுக்கு காரணமாக அமைந்த Abu Jahl bin Hisham, Saba bin Rabi, Uqba bin Muait மற்றும் உமையா பின் ஹலஃப் ஆகியோரை விட்டுவிடாதே, உனது இறுக்கமான பிடிகளை கொண்டு அவர்களை பிடித்துக்கொள் என்று பிரார்த்தித்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்ததை கண்ட அச்சமடைந்த அவர்கள் காபாவின் முன்பாக நின்று கொண்டு பிரார்த்திக்கப்படும் பிரார்த்தனையை நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், தங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை வர காத்திருக்கிறது என்று பயப்பட்டார்கள். ஆம், அந்த சைத்தானிய சக்திகள் அச்சமடைந்தவாறே நடந்தது. அவர்களில் உக்பா பின் அபி முஐத் என்பவனை தவிர மற்ற அனைவரும் பத்ர் போர்க்களத்தில் படுகொலை செய்யப்பட்டு வேறிருந்த மரமாக வீழ்ந்தார்கள். உக்பா பின் முஐத் என்பவன் மட்டும் சிறைபிடிக்கப்பட்டு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் நிறுத்தப்பட்டான்.